அருள் வாக்கில் ஜெபிப்போம். விவிலியத்திலிருந்து, குறிப்பாக திருப்பாடல்களிலிருந்து சில ஜெபங்களை தூய ஆவியின் ஏவுதலால் எழுதப்பட்ட இஜெபத்தை நமதாக்கிக் கொண்டு பக்தி உருக்கத்துடன் ஜெபித்து பயனடைவோமாக. ஆண்டவர் என் ஆயர். திருப்பாடல்கள் 23. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாற செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அழைத்து செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பேருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்துவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடும் கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே என் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.